MadrasMix நேயர்களுக்கு வணக்கம். கும்பராசிக்குரிய பலன்கள். கும்பராசி மாபெரும் யோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். சுக்கிரன் சிறப்பான நிலையில் இருக்கிறார். புதன் செவ்வாயும் சிறப்பான நிலையில் இருக்கிறார். நீங்கள் எடுக்கிற முயற்சியெல்லாம் வெற்றி கொடுக்கும். 3, 10க்குரிய செவ்வாய் 10இல் வலிமையான நிலையில் சிறப்பான நிலையில் இருக்கிறார். பெரிய பணம், பெரிய வருமானங்கள், பெரிய வளர்ச்சி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் இருக்கிறது. குரு பகவானும் 5ஆம் இடத்தில் இருக்கிறார். மேற்கத்திய நாடான அமெரிக்கா, கனடா போன்ற நாடுகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு, அந்த நாட்டில் நீங்கள் தொழில் மூலயமாக பெரிய வருமானம், வேலை மூலயமாக பெரிய வருமானம், இது எல்லாம் சிறப்பாக கொடுக்கும். இந்த இடத்துல சுக்கிர திசை நடந்தால் 100%, சனி பகவான் திசை நடந்தால் ஒரு 90% உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். புதன் திசை நடக்குதுன்னா ஒரு 70%, குரு திசை நடந்தால் ஒரு 60% கொடுக்கும். இதில் செவ்வாய் திசை நடக்குதுன்னா பெரிய பெரிய ஆர்டர் வந்து ஸ்டாப் ஆகி திருப்பியும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அதாவது என்னென்னா, ஒரு விஷயம் வந்து பேரம் பேசிகிட்டே இருக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் கோவப்படாதீங்க. ஏன்னா செவ்வாய் திசை நடக்குதுன்னா கோவப்பட்டால் பிரச்சனையை ஏற்படுத்தி விட்டுரும். நிதானமாக இருந்தால் சக்ஸஸ் கொடுத்துரும். ஏன்னா செவ்வாய் வந்து ஒரு நெருப்பு கிரகம், எடுத்தோம் கவுத்தோன்னு பேச வச்சிடும். இதே வந்து கேது திசை நடக்குதுன்னா ஆப்போசிட்டில் 7ஆம் இடத்துல தான் இருக்கார் கேது. நண்பர்களிடையே கொஞ்சம் கவனமாக நீங்கள் கவனமாக பேசணும். கூட்டாளிகளிடம் கவனமாக பேசணும். நீங்கள் ஒரு பொருளை விற்கிறீங்கன்னா அவங்கள்ட்டும் கவனமாக தான் பேசணும். அதை நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கொள்ள வேண்டிய விஷயம். நீங்கள் மகாலட்சுமி வழிபாடும் பெருமாள் வழிபாடும் தொடர்ந்து பண்ணுங்கள். மகாலட்சுமி வழிபாடு பண்ணும்போது வீடு, வாகனம், சொத்துக்கள், 9ஆம் இடம், நீண்ட தூர பயணங்கள், இதெல்லாம் உங்களுக்கு சிறப்பாக கொடுக்கும். ரொம்ப நாளாக வராத சொத்து உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப நாளாக உங்களுடைய பெரிய கனவு இருக்கும், அந்த கனவு நடக்கும். அது பெரிய கனவுனா ஒரு பெரிய ஒரு லக்ஸரியான காராக இருக்கலாம், பெரிய லக்ஸரியான வீடாக இருக்கலாம், என் ப்ரைவேட் ஜெட்டாக கூட இருக்கலாம். இதுமாதிரி பெரிய பெரிய விஷயங்கள் எல்லாமே கும்பராசிக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டம். கும்பராசிக்கு ரொம்ப யோகமான காலகட்டம். ராகுவே ராசியில் இருக்கிறாரு. ஸோ அங்கே சந்திரன் இருக்கார். அம்மாவோட உடல் ஆரோக்கியத்தை மட்டும் பார்த்துக்கணும் கொஞ்சம் கவனமாக. மாமியார்ட்டையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா அந்த ரெண்டு, அப்புறம் வயதான மூத்த பெண்களிடமும் கவனமாக இருக்கணும். வயதான மூத்த பெண்கள் அப்படின்னா உங்களுக்கு ஒரு 30 வயசுனா 31 வயசு பண்ணிட்டையும் கவனமாக தான் இருக்கணும். ஏன்னா சில அவமானங்களையும் சில வழிகளையும் கொடுக்கும். நீங்கள் ஒன்று சொல்லுவீங்க, ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க வேறு மாதிரி புரிஞ்சுப்பாங்க. இந்த ஒரு தன்மையும் உங்களுக்கு மைனஸான நிலையை ஏற்படுத்தும். ஸோ இதையும் கவனமாக இருக்கணும். கேது சுக்கிரனோட நட்சத்திரத்தில் இருக்கும்போது இந்த ஜென்மத்தில் ஏதாவது ஒரு தவறை செய்ய வைக்கும். அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுவும் பெண்கள் சம்பந்தமான விஷயத்தில் கண்ணாடி, ஏதாவது ஒரு கண்ணாடி உடையுதுன்னா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா சுக்கிரன் வந்து கண்ணாடி, அந்த கேது வந்து சுக்கிரனோட நட்சத்திரத்தில் தான் இருக்கார். இதில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும்.